Start your career at KSG Institutions. No donation, no capitation. KSG Institutions, Singanallur, Coimbatore.
Mr. Trump and your previous predecessors or presidents and the European community who all supported, that is Pakistan, to fight against India in a terror attack. You have no bloody locus standi to talk about terrorism. Mr. Sasitharur, have you got any sense? You can do all your press meets right from India. Don't waste the taxpayers' money. We people have not earned by cheating people in politics. We work hard. We are farmers. We work hard. We are industrialists. We work hard. We don't cheat banks. இப்போ sasitharur அன்னைக்கு யூஎஸ்ஏலேருந்து 3 நாளுக்கு முன்னால் பேசிட்டு எந்த ஒரு பெரிய ஹெட்லைன்ஸ் அவங்க நியூஸ் பேப்பரில் எதுவுமே வரல அவங்க பேசுகிறத பற்றி. அப்போ எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணிட்டு போனீங்க? ஏன் அப்போ இந்த modi யே போயிருக்கலாம்ல, ஏன் அமித்ஷா போய் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம்? ஏன்னா இந்த பரதேசிங்களுக்கெல்லாம் ஊருப்படியாக எக்ஸ்டைம் போவோம், இங்கிலீஷில் பேச வராது. ஆகையால sasitharur ஐ எடுத்துக்கிட்டாங்க. இவன் நீ பாரு, இவன் வந்ததுலேருந்து இயற்கையின் சீற்றம் நீங்கள் மக்கள் பார்த்தீங்களோ இல்லையோ, நீ பாரு கவனின்னு சொல்லும்போது நடந்திருக்கு ஒவ்வொரு வருஷமும்.
ஆ நடந்துச்சு.
இந்த ஆள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஃபுல்லாக இயற்கையின் சீற்றம். அதுக்கு மாதிரி போன வருஷமே அந்த ஆள் பிஎம் அனௌன்ஸ் பண்ண உடனே சிக்கிம், வெஸ்ட் பெங்கால், ஆந்திர பிரதேஷ், பாம்பே, இது மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ், அதுக்கப்புறம் கேரளா, இந்த இது எல்லாமே இயற்கை ஒரு ஆட்டத்தை ஆட்டுச்சு, பேய் ஆட்டம் ஆட்டுச்சு.
கேரளா. ம். ஆமா. ம்.
அப்போ வந்து modi க்கு வெக்கம், மானம், சூடு, சொரணம் இருந்திருந்தானா ரிசைன் பண்ணியிருக்கணும். ஆனால் உடனே போய் சந்திரபாபு நாயுடு நிதிஷும் பிடிச்சிட்டு இவங்களை கேவலப்படுத்தேன். இந்த சந்திரபாபு நாயுடுக்கு முதுகெலும்பு இருக்குதோ என்ன இருக்குதோ எனக்கு தெரியாது. ஆனால் இவனுக்கு போய் மறுபடியும் சப்போர்ட் பண்ணார் பாருங்க, அது அவர் பண்ண ஒரு பெரிய பாவம். அது பண்ணதுக்காக தான் அங்கே பெரிய மழைக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க.
அவ்வளோ கஷ்டப்பட்டேன்.
எது ஆந்திர பிரதேஷில்.
ஆந்திர பிரதேசம்.
இப்போ வந்து எல்லாம் வெளிநாடு போயிருக்காங்க இந்த பார்லிமெண்டேரியன் எம்பி இவங்கெல்லாம். என்னமோ என்ன நடந்தது நம்ம நாட்டுக்குன்னு சொல்லி பேசுறதுக்கு. எவனா ஒருத்தனாவது வெளிநாட்டுக்காரன் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணானா, ஒரு நாடும் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல எக்ஸப்ட் இஸ்ரேல். அப்போ வந்து உன்னோட இவளை பேசும் என் ஃப்ரெண்டு யூஎஸ்ஏ ட்ரம்ப் என் ஃப்ரெண்ட்னா பாகிஸ்தான் வெளியுறவு மந்திரி இல்லாட்டி இது இராணுவ மந்திரி பேசுகிறான். இந்த மாதிரி வந்து அமெரிக்கா சொல்லி தான் இல்லாட்டி யூரோப் சொல்லி தான் நாங்கள் இவ்வளோ நாள் இந்தியா மேலே இந்த தீவிரவாத செயல்கள் பண்ணிட்டு இருந்தோன்னா, அப்போ இந்த modi கேட்கணுமில்ல இவங்களை கேள்வி. நான் என்ன கேட்பேன், நான் இந்த மொழியில கேட்குறேன். Mr. Trump and your previous predecessors or presidents and the European community who all supported, that is Pakistan, to fight against India in a terror attack. You have no bloody locus standi to talk about terrorism. நீங்கள் தான் தூண்டி விட்டுருக்கீங்க.
அப்போ அவன் பேசுகிறான், அதை வச்சு இந்த modi கேள்வி கேட்கணும்ல. அது மாதிரி பூனைக்குட்டியாட்டம் எலி குட்டியாட்டம் ஒரு ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணிட்டாரம்மா, என்னமோ பாகிஸ்தான் கெஞ்சிச்சம்மா, யார் பார்த்தா பாகிஸ்தான் கெஞ்சிச்சா நீ கெஞ்சினியான்ட்டு நீ சொல்கிற கதை தானே.
ஓகே. ஆ ஆ
அப்போ இந்த Mister Shashi Tharoor, have you got any sense? You can do all your press meets right from India. Don't waste the taxpayers' money. We people have not earned by cheating people in politics. We work hard. We are farmers. We work hard. We are industrialists. We work hard. We don't cheat banks. In the drama, இந்த கனிமொழி, இந்த சுப்ரியா சுலே, இந்த தரூர், அல்ல அட்லீஸ்ட் சசி தரூர்லாம் நல்லா பேசுது. ஆனால் அந்த இங்கிலீஷு பாமர மக்களுக்கு புரியாது.
புரியாது.
அவர் பேசுகிற இங்கிலீஷ் அவர் ஒருத்தருக்கு தான் புரியும். அவரோட ஓட்டத்தில் இருக்கவங்க தான். ஓகே, அப்போ வந்து அந்த சசிகாந்த் துபேவை அவனை ஒருத்தன், ரிஷிகாந்த் துபேன்ட்டு ஒருத்தன் பிஜேபி எம்பி, 1ஆம் நம்பர் அரகன்ட் ஃப்ராட் அவன்.
ம்.
அவன் போய் பேசுகிறான். அவன் பேசுகிற கொஞ்ச நேரம் ஹிந்தியில் பேசுகிறான், கொஞ்ச நேரம் இங்கிலீஷ் பேசுகிறான். அவன் பேசுகிறது தான் ஒரு காலும் இல்லை தலையும் இல்லை. போய் உலக நாடுங்களுக்கு போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறது நம்ம நாட்டிலே உட்காந்து பேசலாம். இப்போ sasitharur அன்றைக்கி யூஎஸ்ஏலேருந்து 3 நாளுக்கு முன்னால் பேசிட்டு எந்த ஒரு பெரிய ஹெட்லைன்ஸ் அவங்க நியூஸ் பேப்பரில் எதுவுமே வரல அவங்க பேசுகிறத பற்றி.
சரி. ம்.
அப்போ எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணிட்டு போனீங்க? ஏன் அப்போ இந்த modi யே போயிருக்கலாம்ல, ஏன் அமித்ஷா போய் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம்? ஏன்னா இந்த பரதேசிங்களுக்கெல்லாம் ஊருப்படியாக எக்ஸ்டைம் போவோம், இங்கிலீஷில் பேச வராது.
ம்.
ஆகையால சசி தரூரை எடுத்துக்கிட்டாங்க. ஓகே, இவங்களெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது பொம்மை மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஆகையால முதல்ல இந்த எதிர்கட்சி தலைவர்களுக்கும் அறிவு இருக்கணும். இவங்க வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு கூப்பிட்டா போங்க, ஆனால் அந்த காரியத்தை நம்ம இங்கிருந்தே பண்ணலாம். ஏன்னா நம்ம மக்களோட பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டு போய் இந்த வெளிநாட்டில் போய் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தேவையில்லை. ஏன்னா எந்த வெளிநாடும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணல, எதா இஸ்ரேலை தவிர்த்து வேறு.
சப்போர்ட் பண்ணல.
ஆனால் எனக்கு அதுலேயே சந்தேகம் இருக்குது. அவங்களுக்கு எல்லாத்தையும் தெரியும் modi தான் இதில் ஏதோ இது பண்ணிருக்கேன்னா இவ்வளோ பேச modi இந்த 4 பேர்த்த துப்பு இல்லை போய் பிடிக்கிறதுக்கு எப்படி ஓடி போயிட்டான் பார்டரை விட்டு?
அதான். ஆ.
அப்போ உன்னோட இன்டெலிஜென்ஸ் ஃபெயில், அப்போ நீ அதுக்கு அக்செப்ட் பண்ணி ரிசைன் பண்ணு, டோவல் ரிசைன் பண்ணு, அமித்ஷா ரிசைன் பண்ணு. அதை பற்றி பேசுறதுக்கு எவனுக்கும் வக்கில்லை. இந்த இங்கிலீஷ் ஊடகங்கள், இந்த மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ், இந்த கோடி மீடியா ஒருத்தனாவது அந்த கேள்வி கேட்டனா கேட்கல. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு மீடியா மற்ற மீடியாலாம் கேட்குறாங்க. அதுவுமே இந்த திராவிட மீடியா, அது வந்து இந்த டிஎம்கே, அதை பற்றி நம்ம பேசலாம்.
டிஎம்கே.
ஓகே, அது வந்து இந்த இடி பற்றி பேசுவோம், அது எல்லாத்தையும் பேசலாம். ஆகையால் மக்கள், நான் இவ்வளோ நாள் பேச முடியாமல் இருந்தேன், இன்றைக்கி இப்போ நான் பேசுகிறேன். இதுவுமே ஒரு கடவுள் செயல்தான். அதே மாதிரி என் கண் பார்வை டோட்டலாக இந்த கண் மூடிடுச்சு. அப்படி இருந்தால் கண் இன்னைக்கு இதாகுதுன்னா இதுவும் கடவுள் செயல். ஓகே, என் கடவுள் என்னை காப்பாற்றும். நீங்கள் யார் ஒரு சிலர் இந்த அயோக்கியர்கள் யாரை பற்றியெல்லாம் நான் பேசுகிறேனோ அவங்களுக்கு நான் பேசாமல் இருக்கிறதுக்கு இவ்வளவும் பண்ணியிருக்காங்க. இருக்கட்டும், சந்தோஷம். கடவுள் நல்லவர்கள் பக்கம் நிற்பார் சோதிச்சுட்டு. ஒரு ஆச்சு.
2024ல வந்து எலெக்ஷன் தேதி அறிவித்த உடனே நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ம் ம் ம்
என்னன்னா, modi வந்து ஜெயிச்சா அப்படின்னா இந்த கடவுள் வந்து பொறுக்க மாட்டேன், இயற்கை சீற்றம் காமிக்கணும். ஆனால் ஒவ்வொரு இதுவும் அவர் எலெக்ஷன் தேதி அறிவிச்ச உடனே எலெக்ஷன் கமிஷன் 10 நாளில் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார்.
ம்
அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிகழ்வு நிறைய நடந்திருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு.
ம்
அதை பற்றி உங்களுக்கு கற்றுக்கணும். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி.
ஒன்றும் கிடையாது. நான் 2018 ஆக்சுவலி என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஆர்மி பீப்புளை சாவடிச்சுட்டு இவன் எலெக்ஷனுக்கு போவான்னு சொல்லி. அது நடந்தது.
ம்.
அவன் பிஜேபிக்காரன் தான், அவன் பிஜேபி சப்போர்ட்டர், ஓகே, பீகார்காரன்.
ஓகே.
அப்போ அவனே ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னான். நான் அப்போ ஆஸ்திரேலியாவில் இருந்தேன் இந்த இது நடந்தப்போ. சரி, அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் 2023 என் கிருஷ்ணர் சொன்னார், இவன் வரக்கூடாது கீதா, இவன் ஆட்சிக்கு வந்தானா இவன் நீ பாரு, இவன் வந்ததுலேருந்து இயற்கையின் சீற்றம் நீங்கள் மக்கள் பார்த்தீங்களோ இல்லையோ நீ பாரு கவுனின்னு சொல்லும்போது நடந்திருக்கு.
நடந்துச்சு.
ஒவ்வொரு வருஷமும் இந்த ஆள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஃபுல்லாக இயற்கையின் சீற்றம். அதுக்கு மாதிரி போன வருஷமே அந்த ஆளை பிஎம் அனௌன்ஸ் பண்ண உடனே சிக்கிம், வெஸ்ட் பெங்கால், ஆந்திர பிரதேஷ், பாம்பே, இது மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ், அதுக்கப்புறம் கேரளா, இந்த இது எல்லாமே இயற்கை ஒரு ஆட்டத்தை ஆட்டுச்சு, பேய் ஆட்டம் ஆட்டுச்சு.
கேரளா. ம். ஆமாம்.
ஓகே, அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த இது பஹல்காம் நடந்திருக்கு. அப்போ வந்துட்டு இயற்கை நம்மளுக்கு காட்டி கொடுக்குது, இவன் அயோக்கியன், இவனை தேர்ந்தெடுக்காதீங்க. ஆனால் நம்ம மக்கள் வந்து இந்த தடவை மக்கள் ஓரளவுக்கு நம்ம மக்களை பாராட்டணும்.
ம்.
2024 வடநாட்டு மக்கள் ஓரளவுக்கு சென்சிபிளாக தான் ஓட் போட்டிருக்காங்க. இந்த தென்னாட்டு மக்கள் தான் முட்டாளுங்க. இந்த கர்நாடகாக்காரனும் இந்த ஆந்திர பிரதேஷும் இந்த தெலுங்கானாக்காரன் தான் பைத்தியக்காரத்தனமாக, ஒரு சில கேரளாக்காரனும், அட்லீஸ்ட் தமிழ்நாட்டு மக்கள் அதில் உஷாராக இருந்தாங்க. இவங்க தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போ நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா அந்த 2024 காசி மக்கள் கூட இருந்தால நிராகரிச்சிருக்காங்க.
ஆமாம்.
5.5 லட்சமோ 5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் போன தடவை ஜெயிச்சிட்டு 19ல் 24ல் 1.5 லட்சம். அந்த 1.5 லட்சமே போகஸ்.
ம்.
ஏன்னா ரொம்ப நேரம் அந்த ஆள் பின்னில் தான், பின்னடைவில் தான் இருந்தான், ட்ரெயில் பண்ணிட்டு தான் இருந்தான்.
ம்.
இது யாருமே எந்த ஊடகமும் சொல்லலை, ஏதோ ஒன்று ரெண்டு தான் வெளியே வந்து சொன்னாங்க தவிர்த்து யாருமே சொல்லலை.
ம். ஆமாம்.
அப்போ வந்து 3 லட்சம் மக்கள் உன்னை நிராகரிச்சிருக்காங்க.
வேணாம்.
அப்போ வந்து மோடிக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணம் இருந்திருந்தானா ரிசைன் பண்ணியிருக்கணும். ஆனால் உடனே போய் சந்திரபாபு நாயுடு நிதிஷும் பிடிச்சிட்டு இவங்களை கேவலப்படுத்தேன். இந்த சந்திரபாபு நாயுடுக்கு முதுகெலும்பு இருக்குதோ என்ன இருக்குதோ எனக்கு தெரியாது. ஆனால் இவனுக்கு போய் மறுபடியும் சப்போர்ட் பண்ணார் பாருங்க, அது அவர் பண்ண ஒரு பெரிய பாவம். அது பண்ணதுக்காக தான் அங்கே பெரிய மழை வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எது ஆந்திர பிரதேஷில்.
அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆந்திர விஷயம்.
அதுக்கப்புறம் இந்த நிதிஷ்க்கு மூளை கெட்டு போச்சு. அந்த ஆள் இதில் அந்த ஆளுக்கு ஏதோ பைத்தியம் வந்து ஏன்னா ஏதோ ஒரு நோவு மறந்துடுவான்.
ம்.
இவனோட பேசிட்டு இருப்பான், மறந்துடுவான். அந்த இது எனக்கு பேர் சொல்ல வரல, நான் தான் மோசமாக இந்த இதில் மறந்து இருந்தெல்லாம். அப்போது இந்த நிதிஷ் வச்சுக்கிட்டு இன்றைக்கி காரியம் சாதிக்கிறான். அவங்களுக்கு அறிவு இருக்கணும், இவன் எப்படியெல்லாம் அவங்கள ட்ரீட் பண்ணான்னு சொல்லிட்டு இந்த சந்திரபாபு நாயுடு கொஞ்சம் அறிவு இருக்கணும்.
ம்.
How he treated you. நீ அரெஸ்ட் ஆனப்போ உன் பையன் வந்து அமித்ஷாவை மீட் பண்ண வந்தப்போ அமித்ஷா மீட் பண்ணல, அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு சூடு சொரணேன்னு இருக்கணும். நான்லாம் இந்த ரொம்ப ரோஷக்காரி, வச்சிட்ருப்பேன் மனசில், நாகப்பாம்பு மாதிரி வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். நம்மளை எவெல்லாம் இது பண்ணால் அவனுங்களை திருப்பி நம்ம போய் எதுவும் கெடுதல் பண்ண வேணாம், கடவுள் பார்த்துப்பார்.
நல்லா பாம்பு பதிலடி கொடுக்கணும். ம்.
யார் யார் யாருக்கு கெடுதல் பண்ணுறாங்களோ அது திருப்பி அவங்களுக்கு வரும்.
ம்.
அதனால் என்னோட நான் சொல்கிறது வந்து நிறைய மக்கள் வந்து நக்கல் பண்ணுறவங்களும் இருக்காங்க, நம்புறதவங்களும் இருக்காங்க. ஆனால் என்னோடய ஒரே ஒரு வேண்டுகோள் வந்து, இந்த மாதிரி அயோக்கியர்களை உங்கள் தலைவர்களையும் தேர்ந்தெடுத்து இவங்களுக்காக நீங்கள் வந்து வசப்பாடிட்டு கொடியை தூக்கிட்டு ஆடாதீங்க. இதை விட கேவலம் வேறு எதுவுமே கிடையாது. That is, யாரெல்லாம் ஒரு கடவுள் இருக்கிறதுன்னு நம்புகிறாங்களோ, இல்லாதவங்களுக்கு எப்பவுமே இல்லை.
Start your career at KSG Institutions. No donation, no capitation. KSG Institutions, Singanallur, Coimbatore.